ஒரு வாலிப மகள் வியாதிப்பட்டு படுக்கையில் ஆகிவிட்டாள். சரீரமெல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டது. ரொம்ப படுக்கையிலே தான் அவருடைய வாழ்க்கை இந்த நிலைமை வந்துட்டு. டாக்டர்ஸ் இன்னும் அவ்வளோதான்ற மாதிரி கைவிட்டுட்டாங்க. ஒரு மன சோர்வு அவளுக்கு வந்தது. ஆனால் அவள் வசனத்தை வாசித்தாள். வேத வசனத்தை வாசித்த போது ஏசாயா 53ஆம் அதிகாரம், இயேசு சிலுவையில் பட்ட பாடுகள், அது அவருடைய உள்ளத்தை தொட்டார். அவர் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், இயேசு கிறிஸ்து தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சிலுவையில சுமந்தார். அந்த வசனம், அவருடைய சிலுவை பாடுகள், இயேசு நோய்களையும் பலவீனத்தை சிலுவையில சுமந்தார் என்ற வேத வசனம். அதை வாசித்த போது அவளுக்குள் ஒரு சத்தியம் தெளிவானது. என்னுடைய வியாதியை, நான் வாலிப வயசுல வியாதிப்பட்டு படுக்கையில், மரண படுக்கையில் ஆயிட்டேன், மருத்துவம் என்னை கைவிட்டு விட்டது. ஆனால் இந்த என்னுடைய வியாதியை, என் சரீரத்தில் வந்திருக்கிற இந்த வியாதியை, இந்த வேதனையை, என்னை படுக்கையிலே முடக்கி போட்டிருக்கிற இந்த வியாதியை இயேசு சிலுவையிலே சுமந்து விட்டார். இயேசு என்னுடைய வியாதியும் பலவீனத்தை சிலுவையிலே சுமந்து விட்டார் என்று மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறாரு. அப்ப இயேசு என் வியாதியை சிலுவையில சுமந்து விட்டதுனால இனி நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. ஏன்னா நான் அவருடைய பிள்ளை, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறேன், அவருடைய பிள்ளையாகிவிட்டேன். எனக்காகத்தான் இயேசு சிலுவையில என் நோய்களையும் பலவீனங்களையும் சுமந்தார். அவர் சுமந்ததுனால இனி நான் சுமக்க தேவையில்லை. அவளுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் வந்தது. அந்த படுக்கையில் இருந்து கொண்டே ஜெபிக்க ஆரம்பித்தாள். ஆண்டவரே, என் நோய்களை என்னை சிலுவையில சுமந்து விட்டபடியால் நான் அதை சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுவின் நாமத்தில் எனக்கு சுகம் உண்டாகட்டும். என் பலவீனத்தை என்னை சிலுவையில சுமந்து விட்டபடியால் இனிமேல் இந்த பலவீனத்தை நான் சுமக்க வேண்டியது இல்லை. இயேசுவின் நாமத்தில் எனக்கு சுகம் உண்டாகட்டும். அந்த சத்தியத்தை அறிந்த உடனே ஒரு விசுவாசம் அவளுக்குள் வந்தது. ஜெபிக்க ஆரம்பித்தாள். இவள் ஜெபிக்க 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 வியாதியின் கட்டுகள் அறுபட ஆரம்பித்தது, பலவீனத்தின் கட்டுகள் அறுபட ஆரம்பித்தது. வெகு சீக்கிரத்திலே மரண படுக்கை விட்டு எழுந்து நடக்க ஆரம்பித்தாள். சுகம் பெற்று விட்டாள். ஒரு அற்புதமான சுகத்தை ஆண்டவர் கொடுத்து விட்டார். அல்லேலூயா. எப்படி அந்த விடுதலை வந்தது? சத்தியத்தை அவள் அறிந்து கொண்டாள். நான் இந்த வியாதி படுக்கையில் இருப்பது ஆண்டவருக்கு சித்தம் அல்ல. என் நோய்களை சிலுவையில் அவர் சுமந்து விட்டார். நான் சுகமா இருக்கணும்னு தான் அவர் சிலுவையிலே மரித்தார். நான் சுகமா இருக்கணும்னு தான் என் வியாதியை சிலுவையிலே சுமந்தார். அப்போ நான் சுகத்தை பெற்றுக்கொள்கிறேன், அவருடைய தழும்புகளால் நான் சுகமாகிறேன் என்று சொல்லி அந்த வசனத்தை சொல்ல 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 அவளுக்குள்ள ஒரு பெரிய விடுதலை உண்டானது. அல்லேலூயா சொல்லுங்க.
அவருடைய தழும்புகளால் நான் சுகமானேன். ஆமென், அல்லேலூயா. இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமாகிறேன். அப்ப அவருடைய தழும்புகளே நான் சுகமாயிருப்பதற்கு தான். நீங்க அதை விசுவாசிக்கணும். அந்த சத்தியத்தை நீங்க அறியும் போது உங்களுக்குள்ள ஒரு விடுதலை வருகிறது.